நகல்ல வந்து தெளிவா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இன்று காலை அரசு தரப்பு வழக்கறிஞரான வில்சன் குறிப்பிடும் போது ஒரு நபர் ஆணையத்துக்கு எந்த விதமான சிக்கலும் இல்லை என்று தன்னுடைய பேட்டியில குறிப்பிட்டிருந்த நிலையில எஸ்ஐடிக்கும் ஒரு நபர் ஆணையத்துக்கும் வந்து ஒரேடியாக சஸ்பெண்ட் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து உச்சநீதிமன்றம் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இதை தமிழக அரசு அடுத்த கட்டமாக இதற்கு அப்பீல் ஏதாவது போக போறாங்களா அப்படிங்கறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா எஸ்ஐடி ஆனது முழுக்க முழுக்க சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் தான் வந்து கட்டமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஒரு நபர் ஆணையமானது வந்து தமிழக அரசு வந்து கட்டமைச்சிருந்தாங்க. அதனால் நிச்சயமாக மேல்முறையீடு செல்வதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ராம்குமார்.
ஜீவபாரதி, தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. கரூர் சம்பவம் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, கரூர் துயரம் குறித்து உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்துள்ளது. இந்நிலையில் ஒரு நபர் ஆணையத்தை சஸ்பெண்ட் செய்தும் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
செப்டம்பர் 27ஆம் தேதி நடைபெற்ற அந்த கரூர் துயர சம்பவத்தின் தொடர்ச்சியாக அன்றைய தினம் இரவே தமிழக அரசின் சார்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் வந்து ஒரு நபர் ஆணையமானது வந்து அமைக்கப்பட்டிருந்தது. அந்த ஆணையம் அதற்கு அடுத்தடுத்த தினங்கள்ல தொடர்ச்சியான நேரடி விசாரணைகளை வந்து மேற்கொண்டு வந்த நிலையில இந்த வழக்கு, அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அமைத்த எஸ்ஐடி வந்து ரத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் தவெகனுடைய ஒரு மிக முக்கியமான பிரேயரா இருந்துச்சு. இருந்த போதிலும் கூட அவர்கள் கேட்டது வந்து உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தான் கேட்டிருந்தாங்க. ஆனா இன்றைய தினம் வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. அதே காலகட்டங்கள்ல ஒரு நபர் ஆணையம், தமிழக அரசு வந்து கட்டமைச்ச அந்த ஒரு நபர் ஆணையத்தையும் வந்து சஸ்பெண்ட் செய்வதாக தற்போது வெளியாக இருக்கக்கூடிய இந்த தீர்ப்பினுடைய நகல்ல வந்து தெளிவா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இன்று காலை அரசு தரப்பு வழக்கறிஞரான வில்சன் குறிப்பிடும் போது ஒரு நபர் ஆணையத்துக்கு எந்த விதமான சிக்கலும் இல்லை என்று தன்னுடைய பேட்டியில குறிப்பிட்டிருந்த நிலையில எஸ்ஐடிக்கும் ஒரு நபர் ஆணையத்துக்கும் வந்து ஒரேடியாக சஸ்பெண்ட் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து உச்சநீதிமன்றம் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இதை தமிழக அரசு அடுத்த கட்டமாக இதற்கு அப்பீல் ஏதாவது போக போறாங்களா அப்படிங்கறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா எஸ்ஐடி ஆனது முழுக்க முழுக்க சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் தான் வந்து கட்டமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஒரு நபர் ஆணையமானது வந்து தமிழக அரசு வந்து கட்டமைச்சிருந்தாங்க. அதனால் நிச்சயமாக மேல்முறையீடு செல்வதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ராம்குமார்.
ஜீவபாரதி, தகவலுக்கு நன்றி.
அண்மை செய்தி. கரூர் சம்பவம் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, கரூர் துயரம் குறித்து உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்துள்ளது. இந்நிலையில் ஒரு நபர் ஆணையத்தை சஸ்பெண்ட் செய்தும் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
செப்டம்பர் 27ஆம் தேதி நடைபெற்ற அந்த கரூர் துயர சம்பவத்தின் தொடர்ச்சியாக அன்றைய தினம் இரவே தமிழக அரசின் சார்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் வந்து ஒரு நபர் ஆணையமானது வந்து அமைக்கப்பட்டிருந்தது. அந்த ஆணையம் அதற்கு அடுத்தடுத்த தினங்கள்ல தொடர்ச்சியான நேரடி விசாரணைகளை வந்து மேற்கொண்டு வந்த நிலையில இந்த வழக்கு, அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அமைத்த SIT வந்து ரத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் தவெகனுடைய ஒரு மிக முக்கியமான பிரேயரா இருந்துச்சு. இருந்த போதிலும் கூட அவர்கள் கேட்டது வந்து உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தான் கேட்டிருந்தாங்க. ஆனா இன்றைய தினம் வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. அதே காலகட்டங்கள்ல ஒரு நபர் ஆணையம், தமிழக அரசு வந்து கட்டமைச்ச அந்த ஒரு நபர் ஆணையத்தையும் வந்து சஸ்பெண்ட் செய்வதாக தற்போது வெளியாக இருக்கக்கூடிய இந்த தீர்ப்பினுடைய நகல்ல வந்து தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இன்று காலை அரசு தரப்பு வழக்கறிஞரான வில்சன் குறிப்பிடும்போது ஒரு நபர் ஆணையத்துக்கு எந்த விதமான சிக்கலும் இல்லை என்று தன்னுடைய பேட்டியில குறிப்பிட்டிருந்த நிலையில எஸ்ஐடிக்கும் ஒரு நபர் ஆணையத்துக்கும் வந்து ஒரேடியாக சஸ்பெண்ட் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உச்சநீதிமன்றம் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இதை தமிழக அரசு அடுத்த கட்டமாக இதற்கு அப்பீல் ஏதாவது போக போறாங்களா அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா எஸ்ஐடி ஆனது முழுக்க முழுக்க சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் தான் வந்து கட்டமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஒரு நபர் ஆணையமானது வந்து தமிழக அரசு வந்து கட்டமைச்சிருந்தாங்க. அதனால் நிச்சயமாக மேல்முறையீடு செல்வதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ராம்குமார்,
ஜீவபாரதி, தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. கரூர் சம்பவம் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, கரூர் துயரம் குறித்து உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்துள்ளது. இந்நிலையில் ஒரு நபர் ஆணையத்தை சஸ்பெண்ட் செய்தும் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
செப்டம்பர் 27ஆம் தேதி நடைபெற்ற அந்த கரூர் துயர சம்பவத்தின் தொடர்ச்சியாக அன்றைய தினம் இரவே தமிழக அரசின் சார்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் வந்து ஒரு நபர் ஆணையமானது வந்து அமைக்கப்பட்டிருந்தது. அந்த ஆணையம் அதற்கு அடுத்தடுத்த தினங்கள்ல தொடர்ச்சியான நேரடி விசாரணைகளை வந்து மேற்கொண்டு வந்த நிலையில இந்த வழக்கு, அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அமைத்த எஸ்ஐடி வந்து ரத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் தவெகனுடைய ஒரு மிக முக்கியமான பிரேயரா இருந்துச்சு. இருந்த போதிலும் கூட அவர்கள் கேட்டது வந்து உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தான் கேட்டிருந்தாங்க. ஆனா இன்றைய தினம் வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. அதே காலகட்டங்கள்ல ஒரு நபர் ஆணையம், தமிழக அரசு வந்து கட்டமைச்ச அந்த ஒரு நபர் ஆணையத்தையும் வந்து சஸ்பெண்ட் செய்வதாக தற்போது வெளியாக இருக்கக்கூடிய இந்த தீர்ப்பினுடைய நகல்ல வந்து தெளிவா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இன்று காலை அரசு தரப்பு வழக்கறிஞரான வில்சன் குறிப்பிடும் போது ஒரு நபர் ஆணையத்துக்கு எந்த விதமான சிக்கலும் இல்லை என்று தன்னுடைய பேட்டியில குறிப்பிட்டிருந்த நிலையில எஸ்ஐடிக்கும் ஒரு நபர் ஆணையத்துக்கும் வந்து ஒரேடியாக சஸ்பெண்ட் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து உச்சநீதிமன்றம் வந்து பிறப்பிச்சிருக்காங்க.